தானா தந்தானா.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். கதை கதையாம் குழுவின் புதிய முயற்சியாக காணொலி வாயிலாகவும் இனி கதைகளை கேட்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை ஆன்டன் செகாவ் அவர்களுடைய ஒரு சிறுகதை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். ஆன்டன் செகாவுடைய சிறுகதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கதைகளை எல்லாம் தரப்படுத்துவோமானால் கண்டிப்பாக அதில் இவருடைய கதைகளும் இடம்பெறும் அப்படின்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னணி எழுத்தாளர்கள் நிறைய பேர் இவருடைய எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த நூலை வாசித்து எழுத்தாளர்களாக மாறி இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இவருடைய கதாபாத்திரங்கள் மிக சராசரியான கதாபாத்திரங்களாக இருந்தாலும் கூட, அதாவது வெளிப்படுத்த முடியாத பக்கங்கள், மனிதனுடைய கயமை, கீழ்மை, கோபம், விரக்தி, எதிர்பார்ப்பு, இப்படி எல்லா விஷயத்தையும் எள்ளலாகவும் நகைச்சுவையாகவும் சொல்லியிருக்கிறது தான் இவருடைய சிறுகதைகளுடைய சிறப்பு. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான். ரஷ்ய நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வித ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது சுப நிகழ்ச்சியாக, பிறந்த நாள் கொண்டாட்டம், இறுதி நிகழ்ச்சி, அதாவது சாவு, இப்படி எந்த நிகழ்வாக இருந்தாலும் அங்கே கண்டிப்பாக ஒரு சொற்பொழிவு இருக்கும். அப்படி ஒரு உயர் அதிகாரி இறந்துட்டாரு, அவருடைய இறுதி நிகழ்ச்சிக்காக ஒரு சொற்பொழிவு நடக்குது. அதை பற்றியான ஒரு சிறுகதை தான் பேச்சாளர். வருமான வரித்துறையில உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய கிரில் இவானோவிச் அப்படிங்கிறவர் அன்னைக்கு காலையில இறந்துடுறாரு. அவருடைய இறுதிச் சடங்குக்காக ஒரு பேச்சாளரை ஏற்பாடு செய்யணும், ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தணும். இந்த பொறுப்பு யாருக்கு வருதுன்னா, அவருக்கு அடுத்து பணியாற்றக்கூடிய பாப்லாவ்ஸ்கி அப்படின்னா அவருடைய ஊழியர் ஒருவருக்கு வருது. அவருக்கு சட்டுன்னு ஞாபகம் வருது அவருடைய நண்பனான கிரிகோரி சாப்கோ சாப்போய்கின்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் ஞாபகத்தில் வர்றாரு. சின்ன பையன்தான், சின்ன பையனாக இருந்தாலும் அந்த ஊரில் மிகப்பெரிய பிரபலமானவர். அவ்வளவு ஒரு அவருக்கு சொ ஒரு சொல்வாக்கும் ஆற்றலும் இருந்தது. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் எந்தவித முன் தயாரிப்புமின்றி ஒரு மடை திறந்த வெள்ளம் போல பேசக்கூடிய ஒரு நபர் அவர். அது பிறந்த நாள் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, திருமணம், இறுதி நாள் நிகழ்வு, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அவருடைய பேச்சு அவ்வளவு ஒரு அற்புதமாக இருக்குமாம். அதாவது பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்தவே மாட்டார். ஒரு கட்டத்தில் ஒரு வர்த்தகருடைய திருமண நிகழ்வில் இவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேசுகிறாரு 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 பேசிக்கிட்டே இருக்காரு, நிறுத்தவே இல்லை. கடைசியில் காவலர் வந்து இவருடைய பேச்சை நிறுத்தியிருக்காரு. அந்த அளவுக்கு பேச சொன்னால் பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவர் சாப்போய்ஸ்கின். அவர் அழைக்கிறதுக்காகத்தான் இப்போ பாவ்லாவ்ஸ்கி போகிறாரு. அவர் வீட்டுக்கு போன உடனே அவர் தூங்கிட்டு இருக்காரு. எழுப்புறாரு.
கொட்டாவி விட்டுட்டே அவர் எழுந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, சீக்கிரம் கிளம்பு, உன்னோட கோட்டை மாட்டிட்டு கிளம்பு, என்னுடைய உயர் அதிகாரி இறந்துட்டாரு, அவரை நல்ல விதமாக வழி அனுப்பணும், அதுக்காக ஒரு சொற்பொழிவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் எப்படியோ என்ன தன்னோன்னு பண்ணிடலாம், எங்களுக்கு எல்லாத்துக்கும் உயர் அதிகாரி காரியதரிசி இவர் தான், இவர் தான் இந்த கம்பெனியோட ஒரு தூண் அப்படின்னே சொல்லலாம். இவரை நல்ல விதமாக அனுப்பணும், உன்னை நம்பி தான் நாங்கள் இருக்கணும், கட்டாயம் நீ வரணும், ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படின்ட்டுமே சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அந்த குடியாரன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவரே தான் கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் எந்திரிச்சு தலையலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அவருடைய கோட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு இவருக்காக சொற்பொழிவாட்டுறதுக்காக கிளம்பி வர்றாரு. சொல்கிறாரு, இங்கே பாரு, உனக்கு சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாம் தருவோம், அதே மாதிரி நீ போயிட்டு வர்ற கோச் வண்டி செலவு கொடுப்போம், மற்றபடி ஒன்றுமே தரமாட்டோம், ஆனால் நீ ரொம்ப ஒரு சிறப்பான சொற்பொழிவை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோச் வண்டியில் ஏறுறாங்க. ஏறின உடனே கேட்குறாரு, அதெல்லாம் சரி, அந்த இறந்தவன் மகா மோசமான ஆளுப்பா, அவனை விட மோசமான ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு. இங்கே பாரு, இறந்தவங்களை பற்றி தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு. கண்டிப்பாக பயப்படாத, அங்கே போய் எதுவும் நான் தப்பாக பேசிட மாட்டேன், ஆனால் செத்து போனதுனாலேயே ஒரு அயோக்கிய நல்லவனாயிருவானா என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டே கோச் வண்டியில் வராங்க. அந்த இறுதி ஊர்வலம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. தேவாலயத்திலிருந்து கல்லறையை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க. இறுதி ஊர்வலம் ரொம்ப மெதுவாக போயிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த கேப்பில் இவங்க ரெண்டு பேரும் மூன்று முறை மதுபான கடைக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போ கல்லறைக்கு போயாச்சு, இறுதி சடங்கும் நடந்துட்டு இருக்குது. மதபோதகர் இறுதி சடங்குகளை எல்லாம் செஞ்சிட்ருக்கிறாரு. இறந்தவருடைய மனைவி, அவருடைய மைத்துனர், மாமனார் எல்லாமே சம்பிரதாயப்படி அங்கே அழுதுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவரை சவப்பெட்டியில் வச்சுட்டு அந்த மண்ணுக்குள்ளே சவப்பெட்டியை இறக்குறாங்க. அந்த நேரத்தில் அவருடைய மனைவி வந்து, ஐயோ என்னை விட்டு போறீங்களே, நானும் உங்களுடைய வந்துடுறேன் அப்படின்னு அழுது கதறிட்டே அங்கே போய் நிற்கிறாங்களே ஒழிய உள்ளே போகலை. ஏன்னா அவருடைய இறப்புக்கு அப்புறம் வரக்கூடிய ஓய்வூதிய அனுகூலங்களை நினச்சி அவர் அப்படியே அங்கே நின்றுட்டாரு. எல்லா விதமான இறுதி ஏற்பாடுகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேச்சாளர் இப்போ வராரு. பேச்சாளர் வந்துட்டு தன்னுடைய தொண்டையெல்லாம் செருமிக்கிட்டு சுற்றி இருக்கிறவங்கள எல்லாரையும் ஒரு முறை இப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, என்னுடைய கண்களை என்னுடைய காதுகளை என்னால் நம்பவே முடியல. நேற்று வரைக்கும் உயிரோட சுறுசுறுப்போட ஒரு தேனி மாதிரி வேலை செஞ்சு கொண்டு நம் நாட்டை காப்பாற்றி கொண்டிருந்த அந்த மனிதர் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியல. ஆனால் இந்த சவப்பெட்டி, அழுது ஓய்ந்திருக்கக்கூடிய இந்த கண்ணீர் தோய்ந்த முகங்கள், இந்த அழுகுரல்கள், இவை எல்லாமே வந்து நான் பார்க்குற காட்சி உண்மைதான் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுது. இவர் எப்பேற்பட்ட ஒரு மனிதர், நேர்மை, நியாயம், ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு மனிதர் இவர். எத்தனையோ உயர் அதிகாரிகள் நமக்கு இருந்திருக்கலாம், ஆனால் நமக்கு பிரகோபி ஓபிபிச் போல ஒருவர் இருக்கவே முடியாது. அத்தனை வேளையில நேர்மை நியாயமா இருப்பார்.
இவருக்கு அன்பளிப்பு கொடுத்தா கூட அதை துச்சமாக தூக்கி எறிஞ்சுக்கிட்டு நேர்மையாக பணியாற்றக்கூடியவர் இவர். இவர் வந்து நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நிறைய நிறைய மக்களுக்கு சலுகைகள் நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. இன்னைக்கு இங்கே அழுதுட்டு இருக்கக்கூடிய விதவை பெண்கள், இந்த வயதான தாய்மார்கள் எல்லாமே அவரால் அனுகூலம் பெற்றவங்க தான். இவர் வந்து திருமணமே செய்து கொள்ளாமல் கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்திருக்கார். இவருடைய அந்த அமைதியான சுத்தமான வலிக்கப்பட்ட முகம் இந்த சவப்பெட்டியில பார்க்கும்போது மனசெல்லாம் ரொம்ப கனமா ரொம்பவே வலிக்குது. இப்படியான ஒரு உயர் அதிகாரி இனி யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, ஒரு மிகப்பெரிய இழப்பு நமக்கு நடந்திருக்கு அப்படின்னு ரொம்ப உருக்கமாக அந்த பேச்சாளர் பேசிகிட்டே இருக்கார். ஆரம்பத்தில் அவர் பேசும்போது கேட்குற எல்லாருக்குமே அப்படியே மனசு பத பதைக்குது. கொஞ்சம் பேர் கண்ணீர் விட்டு கூட அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. என்னடா இவன் இறந்தது கிரில் இவானோவிச், ஆனால் இவன் பிரகோபி ஓபிபிச்னு சொல்கிறான், அவரை பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்கிறான். இவர் சாகருக்கு முன்னத்த நாள் வரைக்கும் கூட பொண்டாட்டி கூட எலியும் பூனையாக சண்டை கட்டிட்டு இருந்த மனுஷன், அதுவும் இல்லாமல் ஒரு நீண்ட தாடி வச்சிருப்பாரு. இவன் என்னடான்னா சுத்தமாக வலிச்சா முகம் அப்படின்னு சொல்கிறானே அப்படின்னு ஆள் ஆளுக்கு முணுமுணுத்து அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மடை திறந்த வெள்ளம் மாதிரி நம்ம பேச்சாளர் பேசுகிறார் பேசுகிறார் பேசிக்கிட்டே இருக்கிறாரு உணர்ச்சி வசப்பட்டு. இப்படியான ஒரு மனிதரை நீ வாழ்க்கையில் யாருமே பார்க்க முடியாது. என்ன அவரை பற்றி சொல்லிட்டு உடனே சொல்கிறாரு, பிரபு பிரகோபி ஓபிபிச், நீங்கள் அழகற்றவராக வசீகரம் இல்லாதவராக இருந்தாலும் உங்கள் இதய மென்மையான இதயம் அப்படிங்கிறத நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கிற மனுஷன் ஒரு இடத்த பார்த்து கலவரமாயிடுறாரு. கொஞ்சம் அவரோட பேச்சு நின்றுது. அதை எல்லாரும் கவனிக்கிறாங்க. கல்லறைக்கு பக்கத்திலேயே கூர்ந்து ஒரு மனிதரை கவனிக்கிறாரு. கவனிச்ச உடனே பதட்டமாகி அவருடைய நண்பரா பாப்லோவ்ஸ்கியை பார்த்து, ஏய் என்ன அவன் சாகலை, அங்கே உயிரோட தான் நின்றுட்டு இருக்கான், ஏய் யாரை சொல்ற நீயே அப்படின்னா, அதுதான்ப்பா பிரகோபி ஓபிபிச் தான் சொல்றேன்னு. ஐயோ அவன் சாகலை, செத்தது எங்கள் உயர் அதிகாரி, அவர் வந்து ஓவோனிச்பா, கிரில் ஓவோனிச் இறந்துருக்காரு அப்படின்னு சொன்னது. ஏய் இவர் தானே உன்னுடைய உயரதிகாரியா இருந்தாரு இருந்தாரு ஓபிபிச் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ அவர் மாற்றலாகி போயிட்டாரு, இப்போ எங்களுக்கு இருக்கிறது கிரில் ஓவோனிச் தான் வந்து எங்களுடைய உயரதிகாரியா இருக்கிறாரு. ஐயோ பேசி நீ குழப்பம் பண்ணிட்டியா, இப்போ நிறுத்தினா ரொம்ப தர்ம சங்கடமாயிரு, எப்படியோ பேசி சமாளிச்சிரு அப்படின்னு நண்பன் சொன்ன உடனே ஒரு வாரம் அப்படி இப்படி நல்லா பேசி நம்மால் சமாளிச்சிட்டாரு. எல்லாம் முடிஞ்சு சொற்பொழிவு முடிஞ்சு போகிறவங்கெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க, ரொம்ப திறமையான ஆள்பா இவன், உயிரோடு இருக்கிறவனையவே வந்து கல்லறைக்குள்ளே புதைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. அப்போ ஒரு மனுஷ கோபமாக அழுக வர்ற முகத்தோட வேகமாக வந்து நம்ம பேச்சாளர் முன்னாடி நின்றுக்கிட்டு இடுப்பில் கை வச்சு நின்று சொல்கிறாரு, தம்பி நீங்கள் பண்ணது ரொம்ப அநியாயம் தெரியுமா, என்னை பற்றி என்னென்னமோ சொன்னீங்க, நான் நான் செத்து போயிட்டேன்னு கூட சொன்னீங்க, அதையெல்லாம் கூட என்னால் தாங்க முடிஞ்சுது. ஆனால் கடைசியாக என்னுடைய முகம் வசீகரம் இல்லாதது, அழகு இல்லாததுன்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும் என்னால் தாங்க முடியல, நீங்கள் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வருத்தத்தோடு சொன்னதாக இந்த கதையை முடிச்சிருப்பார். மிக அழகாக ஒரு நகைச்சுவையும் எள்ளலும் இங்கே இருக்கும். ஒரு பேச்சாளர் எப்படி இருக்கணும், ரசிக்கத்தக்க வகையில் இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு பேசணும் அப்படிங்கிறது இந்த கதையின் வாயிலாக நமக்கு புரியும். ஆண்டன் செகாவுடைய நிறைய கதைகளை வாசித்து பாருங்கள். வாழ்க்கை இந்த உப்பு சப்பு இல்லாத ஒரு இந்த வாழ்க்கையோட சுவராசியமான பக்கங்களை ரொம்ப அழகாக இவருடைய சிறுகதைகளை வெளிப்படுத்தியிருப்பார். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.